ஒருத்தன் ரொம்ப நேரமாக எதையோ தேடிட்டு இருந்தான். அவனோட ஃப்ரெண்டும் பார்த்துட்டு, என்னடா என்னடா ரொம்ப நேரமாக தேடிட்டு இருக்க அப்படின்னு கேட்டான். அது என்னோட மோதிரத்தை நான் தொலைச்சிட்டேன், ஸோ தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். ஸோ நம்மளும் சேர்ந்து தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃப்ரெண்டும் அவனுமா சேர்ந்து மோதிரத்தை ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தாங்க. பட் அந்த மோதிரம் கிடைக்கவே இல்லை. கொஞ்சம் டைமுக்கு அப்புறம் அவன் ஃப்ரெண்டுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. என்னடா மோதிரத்தை எங்கே தாண்டா தொலைச்ச, தேடியும் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு அவன் கேட்குறான். அப்போ அவனோட ஃப்ரெண்ட் அவன்கிட்ட சொல்கிறான், நான் அங்கே தொலைச்சேன் அப்படின்னு. அட முட்டாளே, நீ அங்கே தொலைச்ச அப்படின்னா அங்கலாடா தேடணும், ஏன்டா இங்கே தேடுற அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன் பதில் சொன்னான், தான் வெளிச்சமாக இருக்குது, ஸோ அதனால இங்கே தேடுறேன் அப்படின்னு. அப்படிதாங்க எல்லாரோட வாழ்க்கையிலையுமே நம்ம சந்தோஷத்தை நம்ம தான் தொலைச்சிருக்கோம். பட் வேற ஒருத்தங்கள்ட்ட அந்த சந்தோஷத்தை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சந்தோஷத்தை தேடுறதுக்கு 5 டிப்ஸ் சொல்லவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நினைவுகள் தான் நம்மளை எப்போவுமே மோசமாக்கக்கூடியவை. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நினைவை வந்து பெட்டர் ஆக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒருத்தங்களை நினச்சி அவங்க நமக்கு பண்ண நல்லதை நினச்சி பார்க்கணும். வள்ளுவரோட ஒரு திருக்குறள் தான் எனக்கு ஞாபகம் வருது. என்னன்றி கொண்டார்க்கு மொய்வுண்டா மொய்வில்லை, செய் நன்றி கொண்ட மதார்க்கு. எந்த அறங்களை அழிச்சவங்களுக்கும் அதுலேருந்து மீள வழி. பட் ஒருத்தங்க செய்த நல்லதை மறந்தான் அப்படின்னா அது ரொம்ப தப்பான விஷயமா வள்ளுவர் சித்தரிச்சிருப்பாரு. அது மாதிரி தான் நமக்கு வந்து மூளையில் ஒருத்தங்களை பற்றி ரொம்ப கோவம் வருது, ரொம்ப டென்ஷன் ஆகுது அப்படின்னா அவங்க நமக்கு கண்டிப்பாக ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க பண்ண மினிமம் ஒரு 3 நல்ல விஷயங்களை நீங்கள் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மைண்ட் அப்படியே மாறிடும். நீங்கள் வந்து யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணுறது மூலமாக வந்து உங்களுக்கு மைண்டில் வந்து நீங்களே ஏதோ ஹாப்பினஸை உருவாக்கிக்கலாம். எப்படி அப்படின்னா, ஹெல்ப்புங்கிறது எனி ஃபார்ம் ஆஃப் ஹெல்ப் மூலமாக நீங்கள் வந்து மைண்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா, நீங்கள் இப்போ போகிறீங்க, ஒரு பிளட் டொனேட் பண்ணுறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இல்லை அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, டெய்லி வந்து வைக்கிற சாதம் சோறு எடுத்து கொஞ்சமாக பறவைகளுக்கு கொடுப்பேன். அது எனக்கு ஒரு கொஞ்சம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நம்ம ஏதோ ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது, நடுவில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து நிறைய மீன்கள், நிறைய ஆமைகள் எல்லாம் இருக்குது. அப்போ வந்து டெய்லி ஈவினிங் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ப்ரெட் வாங்கி கொடுப்பாங்க. அந்த ப்ரெட்டை வந்து அந்த குழந்தைங்க வந்து அந்த குளத்துல கொண்டு போய் அந்த ஆமைகளுக்கு மீன்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மீன்கள் ஆமைங்கெல்லாம் நல்லா சாப்பிடும். எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்படின்னு அந்த சின்ன வயசுலேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு அந்த மென்டல் ஹெல்த் வந்து இப்படி தான் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். சொல்லவா, நம்ம எவ்வளவு கம்மியாக வந்து social medias, Instagram, Facebook, YouTube use பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவலும் கம்மியாகும். எப்படி அப்படின்னா, நம்ம வந்து சோஷியல் மீடியாஸில் நம்மளோட ஃப்ரெண்டாக நம்ம எனிமியாக யாரோ ஒருத்தவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்குறோம், யாரோட ரீல்ஸை பார்க்குறோம். பார்க்கும்போது நம்மளோட செல்ஃபை வந்து நம்மளே குறைச்சி மதிப்பிடுவோம். நம்மளால் இதெல்லாம் முடியாது, நம்மளால் இதெல்லாம் முடியாது, அந்த மாதிரி பண்ணுறோம். பட் வந்து எவ்ரி ஒன் have purpose. எல்லாருக்கும் லைஃப்லேயுமே ஒரு விஷயங்கள் இருக்கும், எல்லாராலையும் சில விஷயங்கள் முடியக்கூடியதாக தான் இருக்கும். பட் நம்மளோட செல்ஃப் ஒர்த்தை கம்மி பண்ணுறதா இருக்கும். ஸோ சோஷியல் மீடியாஸை நீங்கள் கம்மி பண்ணுற அளவுக்கு உங்களோட செல்ஃப் க்ரோத் உங்களால் இம்ப்ரூவ் பண்ண முடியும். மைண்டும் வந்து ஒரு தன்னம்பிக்கையான மைண்டாக இருக்கும். ஸோ சோஷியல் மீடியாவை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது நல்ல விஷயத்துக்காக மட்டும் பயன்படுத்துங்க. நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து மேக்ஸிமம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து வெளியில் கிரவுண்டில் விளையாடுவோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாடும்போது மென்டல் ஹெல்த் நல்லாயிருக்கும். எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு கேமில் ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னாலுமே நெக்ஸ்ட் கேம் போகணும், நெக்ஸ்ட் அடுத்த லெவலில் பார்த்துக்கலாம், அடுத்த மேட்ச்சில் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு நமக்குள்ளே ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் இருக்கும். பட் இந்த சோஷியல் மீடியா என்ன பண்ணிடும் அப்படின்னா, நம்மளோட செல்ஃப் எஸ்டீமை வந்து கம்மி பண்ணிகிட்டே இருக்கும். நம்மளால் முடியாது, அவங்களுக்கு எல்லாம் கிடச்சிருக்கு, நமக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு மாதிரி மென்டல் ஸ்டெபிலிட்டியை நமக்கு இது பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சோஷியல் மீடியா டைமை எவ்வளோ கம்மி பண்ணீங்களோ அவ்வளோ அளவுக்கு உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாகும். நம்மளோட தூக்கத்தை வச்சு நம்மளோட மென்டல் ஹெல்த்தை நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். தூங்கினாலும் நம்ம மென்டல் ஹெல்த்தை அது பாதிக்கும். நம்ம அதிகமாக தூங்கினாலுமே அது வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி மென்டல் ஹெல்த்தை பாதிக்கும். கரெக்டாக ஒரு 7 to 8 hours நல்ல தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த டேவே. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லேட் நைட் ஸ்லீப் இல்லாமல் ரொம்ப பேட். கரெக்டாக ஒரு 8:30 9க்குள்ளே பெட் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 8 ஹவர்ஸ் ஸ்லீப் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மென்டல் ஹெல்த் அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெசண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணணும். பாஸ்ட்டை பற்றி ஃபீல் பண்ணுறதை கம்மி பண்ணிவிட்டு ப்ரெசண்ட்டில் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டடாக திங்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மென்டல் ஹெல்த் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 5 டிப்பையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏற்கனவே எந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.